ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக 23.01.2023 சேலம் குரங்கு சாவடி பகுதியில் 150 நபர்களுக்கு இட்லி சாம்பார் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு செல்வம், திருமதி சரஸ்வதி, திரு பிரதீப் குமார், திருமதி திவ்யா பிரதீப், திரு முத்துசாமி மற்றும் டிபி ஏகலைவன் சேலம். இன்று பிறந்தநாள் காணும் மாஸ்டர் டிபி ஏகலைவன் அவர்களின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு VL Venkatabala 9626245455. நன்றி, வணக்கம்.